வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி தனுசு ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஏழாம் இடத்துல புதனோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்து வர்றாங்க. மாதத்தின் பிற்பகுதியில் சூரியனுடைய சேர்க்கையும் ஏற்படும். அதனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் இருந்து வருவாங்க. வெளி விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். மற்றவங்களோடு இணக்கமான சூழ்நிலை என்பது உருவாகும். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். புத்தி சாதுரியத்தோடு செயல்பட்டு வருவீங்க. மற்றவங்களோடு ஏற்பட்டு வந்த வீண் விரோதங்கள், சங்கடங்கள் போன்ற விஷயங்களை குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு சங்கடம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதம் கொஞ்சம் அனுசரித்து போகவே செய்வாங்க. காரியங்களில் கருத்தாக இருப்பீங்க. தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நிலையும் இருக்கும். மற்றவங்க உங்களுக்கு உதவக்கூடிய நிலையும் இருக்கும். உங்களுக்கும் உடன் இருப்பவங்களுக்குமான ஒரு பரஸ்பரமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் சுமூகமாகவே இருக்கும். ஒரு அமைதியான நிலைகளை, ஒரு சாதகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஏதோ ஒரு தேடல் மனப்பான்மையோடு சில விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. ஆழ்ந்த சிந்தனை ஆற்றல் உண்டாகும். மனசுல எப்பவுமே ஒரு விதமான கற்பனை எண்ணங்கள் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டே தான் இருக்கும். ஆழ்ந்த சிந்தனைகளை மூழ்கிக்கொண்டே இருப்பீங்க. அதனால் புதிய புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் புதிய விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் தானாகவே அதிகரிக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பட் இருந்தாலுமே அது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறதும் நல்லது. கொஞ்சம் படிப்படியான முன்னேற்றங்களை தான் பார்க்க முடியும். இது போன்ற விஷயங்களை எடுத்தவங்க ஒருத்தன் எதுவும் செய்ய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களை நிதானத்தை கடைபிடிப்பதால் ஆதாயங்களை பெற்று வர முடியும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. பொருளாதார ரீதியான விஷயங்களில் வரவுகளும் இருக்கும், செலவுகளும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கடன் போன்ற விஷயங்களை இந்த மாதம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. கொடுப்பதானாலும் சரி, வாங்குவதானாலும் சரி. அதே போல் மருத்துவ விரயங்கள், இந்த உடல்நல உபாதைகள் போன்ற விஷயங்களுக்காக ஏற்படக்கூடிய செலவுகள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை சாதகமான அமைப்புகள் இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்களை ஈடுபாடுகள் உண்டு. ஆன்மீக பிரியர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுத்து வரும். பிரயாணம் சார்ந்த விஷயங்களை அலைச்சலோட ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. சிலருக்கு இந்த பிரயாணங்கள் வகையில் அல்லது ஆன்மீக விஷயங்கள் காரியங்களில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். இந்த மாதிரியான நிலைகளில் ஈடுபாடுகளும் உண்டு. பட் அதே நேரம் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், விரயங்களும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. காரியத்தில் கருத்தாக இருப்பீங்க. காரியங்களில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். விடாமுயற்சியோடு சில விஷயங்கள் காரியங்களை உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு தான் வருவீங்க. புத்திசாலித்தோடு செயல்படக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். மற்றவங்க தேவையிருந்து செயல்படக்கூடிய நிலைகள் இருக்கிறதுனால ஒரு அனுசரணையான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு சாதகமான நிலைகள் இருக்குது. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற விஷயங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். குடும்ப உறவுகள் வகையிலும் ஒரு அனுசரணையான நிலைகளை எதிர்பார்க்கலாம். கடந்த சில வருடங்களாக குடும்பத்தில் வந்து ஒரு இணக்கமான இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பித்து ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பெரிய அளவில் மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கலைனாலும் கூட அளவில் சங்கடம் இல்லாமல் ஒரு சுமூகமான மாற்றங்களோடு சில விஷயங்களை பார்த்து வருவீங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நிலை ஆன அமைப்புகளை பார்க்க முடியும். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான நிலைகள் இருக்கும். பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குறிப்பாக வயது முதிர்ந்த பெற்றோர்களுக்கு இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை சமாளிச்சுக்கவும் முடியும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் வகையில் சில சுமூகமான மாற்றங்கள் இருக்கும். கடந்த சில மாதங்களாக அல்லது வருடங்களாகவே உடன்பிறப்புகள் வகையில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், விரோதங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டு வந்திருக்கும். இந்த மாதத்துலேருந்து அது போன்ற நிலைகளாக கொஞ்சம் விலகப்பெற்று உடன்பிறப்புகள் வகையில் ஒரு சுமூகமான உறவுமுறைகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் திருப்திகரமாகவே இருக்கும். குறிப்பாக வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பாராத ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பார்க்க முடியும். திருமண அமைப்புகள் போன்ற விஷயங்கள், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்குது. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து வகையிலுமே ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுத்து வரும். மன ஒற்றுமையை பார்க்க முடியும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் ஒரு அலைச்சலோட ஆதாயங்களை பெறக்கூடிய நிலைகளை பார்த்து வருவீங்க. குழந்தைகள் வகையில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களும் இருக்கும். பட் அதே நேரம் விஷயங்கள் காரியங்கள் வரும்போது கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் அவ்வப்போது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் அலைச்சலோட ஆதாயங்களை பார்த்து வரதுனால சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை கொடுத்து வரும். மாணவர்களுடைய தேவைகள் ஒரு பக்கம் பூர்த்தி ஆகிட்டும் கல்வி வித்தைகளை திறமைகளை வெளிக்காட்டி தான் வருவாங்க. இருந்தாலும் சூழ்நிலை சந்தர்ப்பங்களானது கொஞ்சம் தடை தாமதங்களோடும் சில சின்ன சங்கடங்களோடு தான் இருந்துகிட்டு வரைக்கும். மாணவர்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பதால நன்மைகளை பார்த்து வருவாங்க. மாணவர்கள் அவ்வப்போது முயற்சிகளை ஏற்ற பலன் இல்லை அப்படின்னு சின்ன சின்ன மன வருத்தங்களோடு இருந்து வருவாங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகள் இருந்தாலும் கூட தற்போதைய நிலையில இதெல்லாமே நல்லதுக்கு தான் அப்படிங்கிற நிலைகளில் மாணவர்கள் செயல்பட்டு வந்தாங்கன்னா நன்மைகளை எதிர்பார்க்கலாம். மற்றபடி கல்வி வித்தைகளில் முன்னேற்றம் பெறக்கூடிய நிலைகள் என்பது உண்டு. சின்ன சின்ன தடைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். மாணவர்கள் சிரமம் பார்க்காமல் விடாமுயற்சியோடு செயல்பட்டு வந்தாங்கன்னா நன்மைகளை எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சின்ன சின்ன காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதகமான சூழ்நிலைகள் இல்லைங்கிறதுனால இதெல்லாமே சமாளிச்சுக்கலாம். உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளே இருந்துகிட்டு இருக்குது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குறிப்பாக உஷ்ண ரீதியான தொந்தரவுகளில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு குடும்ப ரீதியான மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். ஸோ உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சுமூகமாகவே இருக்கும். மற்றவர்கள் தேவையிருந்து செயல்பட்டு வருவீங்க. வாடிக்கையாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சுமூகமாகவே இருக்கும். வெளியிடங்கள் எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. புதிய சில விஷயங்கள் காரியங்கள் மூலமாக அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் எதிர்பார்க்க முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அலைச்சலோடு ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. பொதுவாகவே தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இந்த மாதம் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். ஸோ ஓவராலாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் டென்ஷன்கள் அவ்வப்போது சங்கடத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் மற்ற விஷயங்கள் காரியங்கள் வகையில் அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் பார்த்து வருவீங்க. கொஞ்சம் ஹெல்த் கேரோடு இருக்கிறதுனால சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும்.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.